நம்ம பக்தியில அன்புல சின்ன வயசுலேருந்து சுலபமாக பழகிடுவோம். இதாண்டா உம்மாச்சி, சாமி இப்படி கும்பிடு, இப்படி நில்லு, விழுந்து கும்பிடு, விபூதி வச்சுக்கோ, ருத்ராட்சம் போட்டுக்கோ, இப்படி கும்பிடு சொல்லி கொடுப்பாங்க, செஞ்சுடுவோம். கோயிலுக்கு அப்பா அம்மா கூட்டிகிட்டு போவாங்க, கோயிலுக்குள்ளே போயிடுவோம். நம்ம அப்பா அம்மா கோயிலில் எப்படி சாமி கும்பிட்டாங்களோ அப்படி நாம் கும்பிடுவோம். அவர் முடிக்கும் போது ஒன்று சொன்னார், கவனிச்சிங்களா? அவர்கிட்ட போய் என்ன கேட்கணும், எதையுமே கேட்கக்கூடாது, எது சரி, இதெல்லாம் யோசிங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்றேன் பாருங்க. ஒரு முறை செட்டிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து என்னை பேசுறதுக்கு, அவருடைய 60ஆம் கல்யாணம், அதுக்கு கூப்பிடுறாரு. அவர் என்ன கேட்டாரு, உங்களுக்கு சார் சவுண்டு கூட்டாதீங்க, சவுண்டு இரிட்டேட்டிங்காக இருக்கு, சவுண்டு குறைங்க, என்ன சன்மானம் பண்ணணும் அப்படின்னு கேட்டார். நான் அவர் அப்படி ஏற இறங்க பார்த்தேன். உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி எனக்கு சன்மானம் பண்ணுங்க அப்படின்னு. சரின்ட்டார். அடுத்தாப்புல ஒருத்தர் கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணணும், ஒரு பாடகர் சொல்லுங்கன்னார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஏழை நல்லா பாடுவார், ஞானஸ்தர். அவருடைய அட்ரஸ் கார்டு என்கிட்ட இருந்தது கொடுத்து அவரை கூப்பிடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை, அவருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லிட்டா பரவாயில்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அந்த காலத்தில் 2000 ரூபாங்கிறது பெரிய விஷயம். நான் சொல்றது 40 வருஷத்துக்கு முன்னாடி, 39 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு 2000 ரூபா கொடுங்களேன் அவருக்கு அப்படின்னு கொடுத்துருவோமேன்ட்டார் அவர். எனக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு. அவர் கல்யாணத்துக்கு போறேன், நான் பேசி முடிச்சுட்டு இறங்குறேன். எனக்கு ஒரு தட்டு, பட்டு வேஷ்டி, புடவை, என்ன என்னெல்லாமோ வச்சு நிறைய பண மரியாதை எல்லாம் பண்ணி கொடுக்குறார் எனக்கு. அபிராமி அந்தாதி பேசினேன். எனக்கு முடிஞ்ச அவர் கச்சேரி பிரமாதமாக பாடினார். அவருக்கு கொடுக்கும்போது அந்த நகரத்தை விளையாடுறார். ஒரு தட்டு வச்சுக்கிட்டு இங்க ஒரு கவர் வச்சிருக்கார், இங்க ஒரு கவர் வச்சிருக்கிறார். வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க கேட்ட பணம் இந்த கவர்ல இருக்குது, உங்களுக்கு sukhi sivam கொடுக்க சொன்ன பணம் இந்த கவர்ல இருக்கு, எந்த கவர் வேணும் எடுத்துக்குங்க. அப்ப அவர் ஏதோ கேட்டிருக்கிறார். அவரு நெளியிறார். என்ன நினைக்கிறாரு, நம்ம சொன்ன கவரை எடுத்தா sukhi sivam தப்பா நினைப்பாரு, ஆனா அவர் நமக்கு கூட சொல்லியிருக்க மாட்டாரு, குறைச்சலாதான் சொல்லியிருப்பாரு. இதை எடுக்கிறதா, அதை எடுக்கிறதா, இதை எடுக்கிறதா, வேத்து போச்சு அவருக்கு. இப்ப செட்டியார் எங்கிட்ட விளையாடுறாரு. என்ன பண்ணாரு, அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த ஒரு கவர் நீங்க சொன்ன தொகை இருக்கு, ஒரு கவர் அவர் கேட்ட தொகை இருக்கு, எதை கொடுக்கட்டும்னாரு. இப்ப பரீட்சை எனக்கு. நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், உங்க தகுதிக்கு ரெண்டையுமே கொடுத்துடலாம்.
செட்டியார் சிரிச்சார். சரி சரி கரெக்டு, அவர் நல்லா தான் பாடினாரு, ரெண்டுமே எடுத்துங்க அப்படின்னு. உடனே இவரை ஓரமாக அப்படி கூட்டிகிட்டு போய் கேட்டேன், எவ்வளோ ஏன் கேட்டேன் அப்படின்னு. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாது, ஒருவேளை நீங்கள் கம்மியாக சொல்லியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு 1000 ரூபாய் வேணும்னு கேட்டேன். செட்டியார் என்ன சொன்னார்? 1000மா அப்படின்னார். 500 கொடுங்கன்னு. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு நிமிஷம். அவர் அவர் தகுதிக்கு கேட்டார், நான் என் தகுதிக்கு சொன்னேன். செட்டியார் அவர் தகுதிக்கு எவ்வளவு கொடுத்தாருன்னு வாங்கினவனுக்கு தான் தெரியும். எந்த கோயிலிலும் போய் உங்கள் தகுதிக்கு கேட்காதீர்கள், இறைவன் தகுதிக்கு விட்டு பாருங்கள். என்ன கொடுக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ. உங்களுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியாதா? ஒரு தாய்க்கு சளி பிடிச்சிருக்கிற நேரத்தில் ஒரு தாய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாள? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலன்னா அந்த தாய் என்ன ராட்சசியா? இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலன்னா அதை விட முக்கியமான காரணம் உண்டு. கடவுள் உங்களுக்கு ஒன்று கொடுத்தால் அதற்கு காரணம் உண்டு, கொடுக்கவில்லை என்றால் அதை விட முக்கியமான காரணம் உண்டு என்பதை புரிந்து கொள்வதுதான் உண்மையான சிறந்த நெறியாக இருக்க முடியும். பக்திங்கிறது என்ன தெரியுமா? நம்மளை இழக்கிறது. பக்திங்கிறது எதையோ வாங்கிட்டு வர்றது இல்லை கடவுள்கிட்டேந்து, நம்மளை இழக்கிறது. எப்படி? நான் அன்னைக்கு கூட வேடிக்கையா சொன்னேன். இப்ப ரெண்டே கை என்ன? ஒன்று கோரிக்கை, இன்னொன்று காணிக்கை. கோரிக்கை அல்லது காணிக்கை. நம்ம கோரிக்கையை வைக்கிறோம், அப்புறம் காணிக்கையை கொண்டா முடிஞ்சு போச்சு. கோரிக்கையும் காணிக்கையும் பக்தி அல்ல. அதே மாதிரி வேடிக்கையும் கேளிக்கையும் பக்தி அல்ல. பின்ன என்ன இருக்கணும் அப்படின்னா தன்னை இழத்தல். உண்மையான பக்தி எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு பாட்டை மட்டும் சொல்லிட்டு அடுத்த யோகத்துக்கு போறேன். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், திருநாவுக்கரசர் தேவாரம். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றிட்டாள் அகலிடத்தார் ஆசாரத்தை. முடிகிறார் திருநாவுக்கரசர். தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. திருநாவுக்கரசர் பக்தியில என்ன நடக்குது அப்படிங்கறத சொல்றார். அருமையான பாட்டு. கொஞ்சம் உதாரணத்துக்காக உங்களுக்கு புரியறதுக்கு சொல்றேன். ஒரு பொண்ணு வீட்டுல இருக்கா, இவங்க அண்ணன் வெளியில போயிருக்கிறான், இல்ல இவங்க அண்ணன் அவன் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு வரான். இதான் ஆபத்துக்கு ஆரம்பம்.
அவங்க அண்ணன் ஒரு ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரான். இந்த பொண்ணுக்கு அவன் யாருன்னு ஒரு கியூரியாசிட்டி, அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனா அன்னைக்கு முடியல. அப்புறம் என்னைக்கும் இவங்க அண்ணன் வெளியே போயிருக்கும் போது அவன் வந்து இருக்கிறானா அப்படின்னு கேட்கறான். இந்த பொண்ணு இப்படி பார்த்துட்டு இல்ல அண்ணன் வெளியில போயிருக்கிறாரு அப்படின்னு. சரி நான் வந்தேன்னு சொல்லுங்கன்ட்டு அவன் திரும்புறான். அவன் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு இவளுக்கு ஆசை. அண்ணன் வந்தா யார் வந்ததா சொல்லணும்னு கேட்டான். அண்ணன் வந்தா யார் வந்ததா சொல்லணும்னா உன் பேர் என்ன சொல்லுன்னு அர்த்தம். அவன் சொன்னான் அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க அவனுக்கு தெரியும்ட்டு போயிட்டான். இவளுக்கு என்ன பண்றது, பேர் தெரியல. அப்புறம் அண்ணன் வந்த உடனே சொல்றான் அவன் ஃப்ரெண்டு வந்தான். ஏ ஃப்ரெண்டுன்னா 100 பேர் இருக்கான், யாரு? அன்னைக்கு ஒரு நாள் கூட்டு வந்தியே, என்னைக்கும் எத்தனை பேரை கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இப்ப அவன் பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ படாத பாடுபட்டா கடைசியா அவன் பேரை சொல்லி யாரு அந்த தலைமுடி இப்படி இருக்குமே அவன் தானே அப்படின்னா, ஆமா அந்த பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டப்பட்டாளாம். இப்ப திருநாவுக்கரசர் தேவாரத்துக்கு வாங்க. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள். உங்களுக்கு ஒரு கடவுளுடைய நாமம் தெரிவிக்கப்படுவது என்பது அதை கத்துக்கிறதே அவ்வளவு ஈஸி இல்லை. எல்லாரும் சொல்றாங்க நாமத்தை சொல்லுங்க நாமத்தை சொல்லுங்க அப்படின்னு. பல ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணி இருந்தால் மட்டும்தான் ஏதோ ஒரு இறைவனுடைய நாமம் உங்களுக்குள் சொல்லப்படும், ஓதப்படும். அந்த நாமம் உங்களை உருக்க தொடங்கும். எல்லாமே நம்மளை பாதிக்காது, ஆனா ஏதோ ஒரு நாமம் நம்மளை ஒரு மாதிரி உருக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு முருகா அப்படிங்கிற நாமம், சில பேருக்கு சிவா அப்படிங்கிற நாமம், சில பேருக்கு நாராயணா அப்படின்னா தான் அவங்க மனசு அடங்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு நாமம் தான் வேலை செய்யும். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள். அப்புறம் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள். அந்த சுவாமி எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்கிறார். மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள். பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டார். எந்த ஊரு? ஆரூர், திருவாரூர். பின்னை அவனுடைய நாமம் கேட்டாள். பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். பிச்சின்னா தமிழ்ல என்ன அர்த்தம்? பைத்தியம் ஆயிட்டான். இதுக்கப்புறம் யாராவது பக்திக்கு வருவீங்க? உண்மையான பக்தி வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட பைத்தியம் மாதிரி தான் ஆயிடுவோம். நீங்க மலையில பார்க்கும்போது பல பேரு மனநலம் குன்றியவர்கள் மாதிரி சயின்ஸ் சொல்லும், இல்ல உங்க அருளாளர்கள் அப்படின்னு மெய்ஞானம் சொல்லும். அப்ப நம்ம எதை எடுத்துக்கிறது? அவங்க தன் நிலையில இருக்க மாட்டாங்க, தன் நிலையை இழந்துருவாங்க. முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கடைசியா அவர் முடிச்சாரு பாருங்க, அந்த நான் அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கு நம்மளை புடிச்சு வச்சிருக்கிறது, அது காணாம போயிடும் அவங்க கிட்ட. ஏ சார் நான்கிறது தொலைஞ்சு போயிட்டா அப்புறம் எனக்கு பைத்தியம் பிடிக்காம என்ன ஆகும்? அவங்க அவங்க நிலைமையில இருக்க மாட்டாங்க. பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். அப்புறம் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அம்மா தெரியல, அப்பா தெரியல, அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அகன்றிட்டாள் அகலெடுத்தார் ஆசாரத்தை. அப்புறம் தன்னை மறந்தாள். தான் யாருன்னே தெரியாது. தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள். பேர் தெரியாது. சார் இந்த ஊர்ல எத்தனை சுவாமிகளுடைய பேரு மூக்குப்படி சாமிங்கிறீங்க, பேர் என்னன்னு யாருக்கு தெரியும்? எத்தனை பேருடைய சமாதி அடங்கி இருக்குது, அவங்க பேர் அதுன்னு தெரியுமா நமக்கு? அவங்க பேரே காணாம போயிடுச்சு. ஏன்? தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், அப்புறம் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளி. மொத்தத்தில் அந்த மூல இறைவனோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டாள். இப்படி பக்தி அப்படின்னு ஒன்றுவது பக்தி யோகம். ஆனா பக்தி சில சமயத்துல பழப்பாயிடும், கடையாயிடும், வியாபாரம் ஆயிடும், சில பொருள்கள் வாங்குவது விற்பது, அதுக்கான அந்த டிக்கெட்டு காசு, பக்தி கொஞ்சம் பணத்தோட சேர்ந்து ஒரு வேற ஒரு வழிக்கு நம்மளை அழைச்சிட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது இத்தனையும் தாண்டி நாம மேல போனோம். இன்னைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. கோயிலுக்குள்ள போய் பாருங்க, வரிசையில சாமி கும்பிடணும்னு பல பேரு பெரிய கியூ நிப்பாங்க. சில பேர் வெவ்வேறு மாநிலத்தில இருந்து கூட வர்றாங்க, நான் பாக்கிறேன். அவங்கள டக்குன்னு உள்ள கூட்டிட்டு போறதுக்கு ஒரு குரூப்பும் இருக்கு, அதையும் நான் பாக்கிறேன். நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? 5 பேர் வந்திருக்கிறோம், 10,000 ரூபாய் கொடு. 8 பேர் வந்திருக்கிறோம், 15,000 ரூபாய் கொடு, உனக்கு நாங்க தரிசனம் பண்ணி வைக்கிறோம். உடனே நம்மால் என்ன நினைக்கிறான், 10,000 கொடுத்துடலாம், கொடுத்துட்டு நம்ம எப்படியாவது போயிடலாம். நான் கேட்கிறேன், 10,000 ரூபாய் கொடுத்து உன்னை உள்ள கூட்டிட்டு போறேன்னு ஒருத்தர் கூட்டிட்டு போனா அண்ணாமலையார் உங்களை மன்னிப்பார்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு நேரம் வெயில்ல மழையில பனியில அவ்வளவு பேர் தரிசனத்துக்கு நிக்கிற போது எவனோ ஒரு புரோக்கருக்கு காசை கையில கொடுத்துட்டு நீங்க உள்ள போனா நீங்கள் பாவம் செய்கிறீர்களா புண்ணியம் செய்கிறீர்களா? ஒரு முடிவுக்கு வாங்க. கியூல நின்னு என்னால கும்பிட முடியாது அப்படின்னு சொன்னா கூட்டம் இல்லாத அன்னைக்கு வந்து கும்பிடுங்க. ஒரு திருவிழா அன்னைக்கு நான் வருவேன், நான் யாருக்கோ காசு கொடுப்பேன். இதுல நான் யாரையும் தனிப்பட்ட முறையில சொல்லல, யார் யாரெல்லாம் அதுல கூட்டுங்கிறது எனக்கு தெரியும், எத்தனை பேர் சேர்ந்து பணம் வாங்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஒரு துறை அல்ல, 2 துறை அல்ல, 4 துறைகள் ஒன்றாக சேர்ந்து அந்த காசை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள், அதுவும் எனக்கு தெரியும். வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? கடவுளுக்கு லஞ்சம் கொடுத்து காசு கொடுத்து உள்ள போய் கும்பிட்டா அவனுக்கு பக்திமான்னு பேரா? அவனை கடவுள் மன்னிப்பாரா? லட்சக்கணக்கான பேர் வெயில்ல நிக்கிற போது நீ காசு கொடுத்துட்டு உள்ள போய் கும்பிட்டுட்டேன்னா உன்னுடைய பக்தியை கடவுள் ஏற்றுக்கொள்வார்னு நினைக்கிறாரா? இன்னைக்கு சொல்லிட்டு போற, பாவங்களை சேகரிக்காதீர்கள், பாவங்களை சேகரிக்காதீர்கள். அன்பும் கருணையும் முக்கியம். உங்களால் உள்ளே போய் நிற்பதற்கு முடியவில்லையா? மலையை கும்பிடுங்கள். அண்ணாமலையார் உங்களுக்கு செய்ய வேண்டியதை சத்தியமாக செய்வார். ஆனா திருட்டுத்தனமா காசு கொடுத்துட்டு உள்ள போய் கும்பிடணும்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. உங்கள் தீய பழக்கங்களை கோயிலுக்குள்ளும் கொண்டு வந்து விட்டு விடாதீர்கள்.
இதெல்லாம் சொல்றதுக்கு ஆள் இல்லை, ஆனால் நாங்க சொல்லாம போக முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பக்தி என்பது அன்பில் தன்னை இழத்தல். அன்புல, கடவுள் மேல இருக்கிற அன்புல தன்னை இழத்தல். நான் ஏன் கண்ணப்ப நாயனாரை சொன்ன முதல்லயே? இந்த பாருங்க, இந்த கண்ணை தோண்டி சிவனுக்கு அப்புறம் பக்தி எப்படி தெரியுங்களா? கடவுளிடமிருந்து ஒன்றை பெறுவது அல்ல, தன்னை கடவுளுக்கு தருவதுதான் பக்தி என்று கண்ணப்பன் கண்ணை தோண்ட ஆரம்பிக்கிறான். கொடுக்கிற மனோநிலைக்கு வருகிறான். அவன் தான் உண்மையான பக்தி யோகத்துக்கு அடையாளம். அதனால்தான் மாணிக்க வாசகர் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை அப்படிங்கிற வார்த்தையை சொல்றார். பக்தி யோகத்தை அப்படியே வச்சுங்க.